Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 72:12. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம்மை விடுவிக்கிற தேவன் நம் மத்தியிலே இறங்கி வந்திருக்கின்றார். அவர் யாரையெல்லாம் விடுவிப்பார்? இரண்டு பெரிய ஜனக்கூட்டத்தை அவர் மனமிறங்கி விடுவிக்க வல்லவராய் இருக்கின்றார். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் கண்ணோக்கி பார்க்கின்றார். ஆம், இவ்வுலகிலே தனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற ஒரு கூட்ட ஜனங்களுக்கு கர்த்தர் மனமிறங்கி அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் கண்ணோக்கி பார்க்கின்றார். அவர்களுக்கு ஏற்ற நேரத்திலே உதவி செய்து அவர்களையும் விடுவித்து காப்பாற்றுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, மனம் இறங்கும் தெய்வம் நம் இயேசு. அவர் நிச்சயமாகவே நமக்கு மனம் இறங்கி உதவி செய்கின்றார். யாரெல்லாம் அவரை நோக்கி உதவிக்காக கூப்பிடுகின்றோமோ ஒவ்வொருவரையும் அவர் இந்த நாளிலே நினைவு கூர்ந்து ஏற்ற நேரத்திலே அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி அவர் நாம மகிமைக்காக நம் வாழ்விலே இறங்கி உதவி செய்து நம்மை விடுவிப்பார். இப்படிப்பட்ட விசுவாசத்தை நம் வாழ்விலே பெற்று கர்த்தருக்கென்று சாட்சியாக வாழ்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கூப்பிடுதல், எங்களுடைய கூப்பிடுதல் உம்மிடத்தில் வந்து சேருவதற்காக நன்றி கர்த்தாவே. உம்முடைய உதவிக்காக, உம்முடைய கிருபைக்காக, நீர் எங்களை விடுவிப்பதற்காக நாங்கள் காத்து வந்து நிற்கின்றோம். கர்த்தாவே, இந்த வேளையிலே கூப்பிடுகின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் கவனித்து உற்று நோக்கி எங்கள் தேவைகளை அறிந்து உதவி செய்வதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் மன வாஞ்சையோடும் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உமது ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. எங்களோடு கர்த்தாவே, உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உமக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்து நிற்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் பாதுகாத்து உமக்கு சாட்சிகளாக வாழ எங்கள் வாழ்விலே கிருபையாய் இறங்கி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.